எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எதிர்காலத்தை சூப்பரா உருவாக்கணும்னு நினைப்போம். ஆனா சில சமயம் நம்மளோட கடந்த காலம் ஒரு நிழல் மாதிரி நம்மள பின்தொடர்ந்துட்டே இருக்கும் இல்லையா? இது நம்ம பலரும் சந்திக்கிற ஒரு பெரிய போராட்டம். இன்னைக்கு இந்த சிக்கலை பத்தி தான் நாம விரிவாக பார்க்க போறோம்.
பாருங்க, திருமலைன்னு ஒரு நேயர் இந்த கேள்வியை கேட்டிருந்தாரு. இது வெறும் ஒரு கேள்வி இல்லைங்க, நம்ம மனசுல இருக்கிற ஒரு ஆழமான குழப்பம். இத மையமா வச்சுதான் நம்மளோட இன்னிய முழு அலசலும் இருக்க போகுது. சரி வாங்க, இந்த பிரச்சனைக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போவோம். இது ஏன் நடக்குது? குறிப்பா நம்மளோட கடந்த கால முடிவுகள் பண ரீதியாவோ இல்ல மன ரீதியாவோ நமக்கு பெரிய வலிய கொடுத்திருந்தா அதே மாதிரி திரும்பவும் நடந்துருமோங்கிற பயம் நம்மள முடக்கி போட்டுடும். கடந்த காலத்தை மாத்த முடியாதுங்கிறது நமக்கு அறிவுபூர்வமா புரியும். ஆனா உண்மையான சவாலே அங்கதான் ஆரம்பிக்குது. அந்த பழைய தோல்விகளோட நிழல் நம்ம மேல விழாம எப்படி ஒரு புது முடிவை தைரியமா எடுக்கிறது? இதுதான் பெரிய கேள்வி. இப்போ ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நாம ஏன் இந்த ஒரு இடத்துல வந்து மாட்டிக்கிறோம்? இது ஒரு இயற்கையானதுதான், ஆனா இது ஒரு தவறான மனித எதிர்வினை.
இதுதான் மையமான கருத்துன்னு சொல்லலாம். இந்த மனநிலைய நாம தப்பி பிழைக்கும் உத்தின்னு சொல்லலாம். அதாவது நாம எடுக்கிற ஒவ்வொரு புது முடிவுக்கும் காரணம் என்னவா இருக்கும்னா, முன்னாடி பட்ட கஷ்டம், வலி, பயம் இதெல்லாம் திரும்ப வந்துடக்கூடாதுங்கிற ஒரே ஒரு எண்ணம் தான். இது வெற்றிய உருவாக்க எடுக்கிற முடிவில்ல, தோல்விய தடுக்க எடுக்கிற ஒரு தீவிர முயற்சி.
இங்கதான் நாம ஒரு பொறியில சிக்கிறோம். ஒரு கெட்ட அனுபவத்திலிருந்து நம்மள பாதுகாத்துக்கணும்னு நாம நினைக்க நினைக்க, நிகழ்காலத்துல நம்ம முன்னாடி இருக்கிற ஒரு நல்ல வாய்ப்பை முழுமையா பயன்படுத்திக்க முடியாம போயிடுது.
மூலத்திலிருந்து ஒரு அருமையான உவமை இது. யோசிச்சு பாருங்க, நீங்க கையில பணத்தோட ஒரு பஸ்ல ஏறுறீங்க. உடனே பஸ்ல இருக்கிற எல்லாரையும் திருடங்கன்னு நினைப்பீங்களா? அப்படி நினைச்சா என்ன ஆகும்? அதே மாதிரிதான் நாமளும் ஒவ்வொரு புது வாய்ப்பையும் சந்தேக கண்ணோட்டத்தோட பாக்குறோமா? அப்படி பார்த்தா அதோட உண்மையான திறனை நம்மளால எப்படி பார்க்க முடியும்?
சோ இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம கண்ணோட்டத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர்றதுதான். வாங்க, அது எப்படி ஒரு புது வழியை நமக்கு காட்டுதுன்னு அடுத்து பார்க்கலாம்.
இதுதான் இந்த முழு அலசலோட முக்கியமான புள்ளி. கடந்த காலத்தோட பிடியிலிருந்து நம்மள விடுவிக்கிறதுக்கான சாவி இதுதாங்க.
இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாருங்க, எவ்ளோ தெளிவா புரியுதுன்னு. ஒரு பக்கம் பழைய வழியில இருந்து செயல்படுறது, அங்க நம்ம இலக்கே கெட்ட உணர்வுகளை தவிர்க்கிறது தான், நம்ம முடிவுகளும் தற்காப்புக்காக தான் இருக்கும். இன்னொரு பக்கம் நிகழ்காலத்திலிருந்து செயல்படுறது, இங்க நம்ம முழு கவனமும் செய்ய வேண்டிய வேலையில மட்டும்தான் இருக்கு, நம்ம முடிவுகளும் ஆக்கப்பூர்வமா இருக்கும்.
ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். நாம பட்ட வழிதான் பாடம் நினைச்சுக்கிறோம். ஆனா அது பாடம் இல்ல. உண்மையான பாடம் எதுல இருக்குன்னா, அந்த அனுபவத்தோட நடைமுறை விவரங்கள்ல தான். அதாவது நாம யார நம்பினோம், நம்ம கிட்ட என்ன தகவல் இல்லாம போச்சு, எந்த இடத்துல நாம செயல்பட தவறணும், இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறது தான் உண்மையான பாடம்.
இது நம்மள ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு கூட்டிட்டு வருது. தீர்வு. சரி, இந்த புது ஆட்டத்தை நாம எப்படி விளையாட ஆரம்பிக்கிறது?
இதுக்கு மூணே மூணு எளிய வழிமுறைகள் தான். முதல்ல விளைவை பத்தி கவலைப்படாதீங்க. வலி வரலாம், தோல்வி வரலாம், அதை ஏத்துக்கோங்க. அதை தவிர்க்கிறது தான் என் முதல் வேலைன்னு நினைக்காதீங்க. ரெண்டாவது, உங்க முழு கவனத்தையும் நீங்க செய்யற வேலையில, உங்க தொழில்ல, அந்த செயல்முறையில திருப்புங்க. மூணாவது, உங்க திறமைகளை முழுசா நம்புங்க. உங்க உள்ளுணர்வு, உங்க அறிவு, உங்க விழிப்புணர்வு, இது உங்களை நிச்சயம் வழிநடத்தும்.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்த மனசுல வச்சுக்கோங்க. உங்களை எப்பவும் ஒரு நல்ல உணர்வுல வச்சுக்கிறது உங்க வேலை கிடையாது. அது தேவையும் இல்ல. உங்க வேலை ஒன்னே ஒண்ணுதான், உங்க கையில இருக்கிற வேலையில கவனம் செலுத்துறது.
அப்போ இதுல இருந்து நம்ம என்ன எடுத்துக்கணும்? இது ஒரு தற்காப்பு மனநிலையில இருந்து ரொம்ப நம்பிக்கையான முன்னோக்கி போற ஒரு மனநிலைக்கு மாறதுதான். மையமான செய்தி இதுதான். உங்க கடந்த காலத்தை நினைச்சு பயப்படுறத விட உங்க நிகழ்காலத்தை நம்புறதுக்கு சக்தி அதிகம். வாழ்க்கையிலிருந்து உங்களை பாதுகாக்க வேண்டிய அவசியமே இல்ல. நீங்க கத்துக்கிட்ட உண்மையான பாடங்களோட வாழ்க்கைய முழுசா எதிர்கொள்ளுங்க, அவ்வளவுதான். கடைசியா இந்த ஒரு ஆழமான கேள்வியோட உங்களை விட்டு செல்கிறேன். பாதுகாப்பா உணர்றது நம்ம இலக்கா இல்லாம இந்த வாழ்க்கைங்கிற ஆட்டத்தை முழுசா விளையாடுறது தான் இலக்குன்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க.